அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தான் உங்கள் Nafila kitchen. Nafila கிச்சனில் இன்றைக்கி என்ன வீடியோனா உருளைக்கிழங்கு சாதம் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குழம்பு வைக்க அலிப்பாக இருந்துச்சுன்னா, இப்போ உடம்பு சரியில்லை சட்டுன்னு பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுன்னா இதை செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் குக்கரில் செய்கிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சட்டி சூடு வந்துருச்சு. ஆயில் ஊற்றிக்கலாம். தேவையான அளவு ஆயில் ஊற்றிங்க. ஆயில் சூடு வந்துருச்சு. 2 வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கணும்னா 2 தக்காளி போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகா, நல்லா வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நிறைய சேர்க்க வேணாம், ஒரு ஸ்பூன் சேர்த்தா போதும். மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துங்க. இந்த சாப்பாடு காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு. கலருக்காண்டி போட்டுங்க, கொஞ்சம் கூட போட்டுங்க, அப்பதான் கலர் கொடுக்கும். சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துங்க. கறி மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துங்க. 2 ஸ்பூன் குழம்பு தூள் சேர்த்துங்க.
இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு நான் தோல் எடுக்கலை, தோல் எடுக்காமல் இதை மாதிரி வெட்டி வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதுக்கு அளவு கரெக்டாக நீங்கள் தண்ணி எடுத்துங்க. நான் 3 டம்ளர் எடுத்திருக்கேன். நான் இவ்வளோ 3 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். 2.5 டம்ளர் தான் தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா கொதி வரட்டும். அரிசி 5 நிமிஷம் ஊற வச்சிங்க. கொதி வந்துருச்சு, அரிசி போட்டுக்கலாம். நான் நெய்யும் மல்லி புதினாவும் போடலை, போட்டால் பிரியாணி மாதிரி வந்துடும், அதனால் நான் போடலை. அப்புறம் நீங்கள் எல்லோரும் சொல்லுவீங்க, என்ன பிரியாணி செய்கிறீங்க உருளைக்கிழங்க போட்டு அப்படின்னு கேட்பீங்க. அதனால தான் நான் இது என் ஸ்டைலில் நான் செய்கிறேன். எப்போவும் செஞ்சு கொடுப்பேன் பசங்களுக்கு, ரொம்ப விருப்பமாக திம்பாஹா, சாப்பிடுவாஹா. ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். வெந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்கு சாதம் ரெடி. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. சீக்கிரம், ஏன்னா பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஒரே தரியாக கோழி கறி இதிலே போட்டது மாதிரி இதே மாதிரி போட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இருந்தால் சொல்லுங்கள் கமெண்டில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.